ಏ ಎತ್ಕೋ ಎತ್ಕೋ ಅಣ್ಣನ ಕೈ, ಏ ರಘುವಣ್ಣನ ಎತ್ಕೋ.
KARNATAKAவில் தொழிலதிபர் ஒருவர் விவசாயி ஒருவரை துப்பாக்கியால் சுட்ட சம்பவம் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. KARNATAKA மாநிலம் சிக்காபாலாபுரத்தை சேர்ந்த தொழிலதிபர் ஒருவர் அங்குள்ள கிராமத்தில் அனுமதியின்றி கல்குவாரி கட்டும் பணிகளை தொடங்க சென்றுள்ளார். அப்போது அதற்கு அந்த பகுதியை சேர்ந்த விவசாயி ஒருவர் தடையாக இருந்துள்ளார். பலமுறை தொழிலதிபர் சகலேஷ் அந்த விவசாயியை ஒதுங்கி செல்ல சொல்லியுள்ளார். ஆனாலும் அந்த விவசாயி கேட்காததால் கோபமடைந்த சகலேஷ் தான் வைத்திருந்த துப்பாக்கியை எடுத்து விவசாயியின் காலில் சுட்டுள்ளார். இதனால் வலியால் அந்த விவசாயி துடித்த போதும் அடங்காத தொழிலதிபர் கையில் துப்பாக்கியுடன் மிகவும் மோசமாக நடந்து கொண்டுள்ளார். அதன் பிறகு அவரை அங்கிருந்தவர்கள் மடக்கி பிடித்துள்ளனர். அதற்குள் காயமடைந்த விவசாயியையும் மருத்துவமனையில் சேர்த்துள்ளனர். இதனால் அந்த பகுதி மக்கள் தொழிலதிபர் சகலேஷை கண்டித்து போராட்டம் நடத்தினர். அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீசார் தெரிவித்ததை அடுத்து போராட்டம் கைவிடப்பட்டது. படங்களில் வருவது போல நடந்த இந்த சம்பவம் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.